இன்னைக்கு வந்து ஒரப்பம் மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கும். கிருஷ்ணகிரி மாவட்டம். நிறைய வந்து ஹெச்எப் கன்று வந்திருக்கு இந்த சந்தைக்கு. அப்படியே வந்து இந்த வாரம் வந்து சந்தை நிலவரம் இங்கே எப்படி போகுது அப்படியே வந்து கேட்டு தெரிஞ்சுப்போம். ஸோ வீடியோஸ் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஒரு பயனுள்ள ஒரு தகவலாக வந்து இருக்கும். இது வந்து கிருஷ்ணகிரி மாவட்டம் புதன்கிழமை ஒரு 5 மணிலேருந்து காலையிலே ஒரு 9 மணி வரைக்கும் வந்து இந்த சந்தை வந்து நடைபெறும். அப்படியே வந்து கேட்டு பார்ப்போம் எப்படி விலை நிலவரம் சொல்கிறாங்கன்னுட்டு. நல்லா இருக்குது பாருங்க கன்றுங்க. இதெல்லாம் எத்தனை கொண்டு வந்தீங்க ப்ரோ இந்த வாரம்?
அது 8 கொண்டு வச்சுண்ணே.
8. Okay okay. இதெல்லாம் எந்த ஊர் கண்ணுங்க?
சிந்தாமணிக்கு
சிந்தாமணி தான். ஓகே. இப்போ இதெல்லாம் எவ்வளோ வருது இந்த கலர்லாம்?
அது ஒரு 25 ரூபாய்க்கு மேலே வரணும்.
25க்கு மேலே. இந்த கருப்பு இது
அது 30 ரூபாய்க்கு வரும்.
30 ரூபா.
சைஸ் இருக்குங்க.
சை ஆ
ஊசி பல்லு
நல்லா சைஸ் வருமா எப்படி இது?
நல்ல சைஸ் இருக்குது மாட்டு மேலே.
சைஸ் வரும்.
சேனை மேலே ஒரு ரூபாய்க்கு மேலே முன்னாடி மேலே அந்த சைஸ் இருக்கும்.
ஆ இப்போ நீங்கள் எந்த ஊர்?
நாங்கள் பையூர்.
பையூர். Okay okay. ரெகுலராக கொண்டு வருவீங்க.
ஆமாம் ஆமாம்.
Okay okay. வாரத்துக்கு எத்தனை குட்டி எடுப்பீங்க?
வாரம் ஒரு 50 குட்டி போடுவோம்.
50 குட்டி எடுப்பீங்க. என்ன விலையிலேருந்து கிடைக்கும் நம்மக்கிட்ட?
நம்ம கிட்ட ஒரு 15 ரூபாயிலேருந்து 50 60 ரூபா ரேஞ்ச் வரைக்கும் இருக்குது.
ஆ 60 ரூபா ரேஞ்ச் வரைக்கும்.
செனை 3 மாதம் செனை வரைக்கும் வாங்குறாங்க.
ஆ 3 மாதம் சனையும் கிடைக்குமா? Okay okay. அப்படியே உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
99 40 27 26 98.
99402726 98. Okay okay. So வேணா நீங்கள் கான்டாக்ட் பண்ணி பாருங்கள். சிந்தாமணியில் தான் எடுப்பாங்க. நாமளும் வந்து சிந்தாமணிக்கு போவோம். ஸோ அங்கே வந்து இவங்க எடுப்பாங்க, நாங்களும் பார்த்துருக்கோம். வேணும்னா கான்டாக்ட் பண்ணி பாருங்கள். அவ்வளோ தூரம் உங்களால் போக முடியலாம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிருஷ்ணகிரி பக்கம் இருக்கக்கூடிய பையூரில் நீங்கள் போயிட்டு வீட்டுக்கிட்டே வாங்கலாம், இல்லை மார்க்கெட்லேயும் வாங்கிக்கலாம். இதுதான் வந்து வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க. இங்கே 25 பக்கமாக என்னமோ கேட்டுகிட்டு இருக்காங்க. அங்கே எவ்வளோ சொல்லியிருக்காங்க தெரியல இந்த கன்றோட விலை.
என்ன
ஸோ இதுதான் வந்து 23,000க்கு வந்து கேட்டு இருக்காங்க. கன்று நல்லா இருக்கா, கொஞ்சம் உடம்புல இருக்குது, கொஞ்சம் லென்த்தும் இருக்குது. 23 கேட்டு இருக்காங்க. இன்னும் வியாபாரம் முடியல. இன்னொரு 1000 2000 டிஃப்ரெண்ட்டில் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்காது.
நீ கண்டப்பா செருப்பு கண்டுப்பா. அட செருப்பு கண்டுப்பா. கண்டுப்பா செருப்பு கண்டுப்பா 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 செருப்பு கண்டுப்பா கண்டுப்பா செருப்பு கண்டுப்பா செருப்பு. நீ செருப்பு வாயம்மா நீ செருப்பு செருப்பு கட்டு. அடம்மா வயங்க வயங்க வயங்க.
அதாவது அந்த 1000 500ல தான் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் வியாபாரம் போகும். இன்னொரு 500 சேர்த்து சொல்லியிருக்காங்க. இவங்க ஆவறதில் நின்றுட்டே இருக்காங்க.
கிளக்கோட்டு கிளக்கோட்டு போ கிளக்கோட்டியா?
ரொம்ப பெருசு. வெளியே போனா 1000 ரூபாய் கொடுத்து நான் ஓட்டிக்கிறேன் போயா. ஏய், இங்க பாரியா, அவர்தான் சொல்லுகிறாரு. குட்டிக்கிறு அவரே கேட்டாரு. அந்த மனுஷனுக்கு கம்முனு 1000 ரூபாய் கம்மிட்டா. நாங்க யாரும் உங்ககிட்ட 100 50 கேட்கறோம்.
இதுதான் 23,500 முடிஞ்சிருக்கு. 23 கொடுத்தாங்க. இப்போ ஒரு 500 ரூபாய் சேர்த்து 23,500 முடிஞ்சிருக்கு. ஒன்றும் பேசிட்டே தான் இருக்காங்க.
புடி 500.
ரெண்டு பிடிச்சிட்டு இருக்காங்க.
1000 கழிச்சு ஓட்டு.
அதெல்லாம் இல்லைண்ணா.
அட போ, சும்மா பேச விடாத.
நான் 33,000 முதல்ல கேட்குறேன்.
அட கம்முனு விடு, சும்மா பேச.
உண்மையிலே எம்ஜி உண்மையில வாங்கணும்.
அட கம்முனு போனிய.
33,000 முதல்ல இருக்குதுண்ணா.
அட முதல்ல அது முதல்ல கிட்ட நீ பிடிச்சும்பா, அப்படிக்கே பிடிச்சும்பா தலைவரா. விடுப்பா போட்டோம்.
இல்லை, எம்ஜி நான் வாங்கல.
அட கம்முனு விடு, பேச போனான்ட்டியா.
உண்மையிலே வாங்கல எம்ஜி.
அட விடு, வாரத்துல எதனா சம்பாரிச்சுக்கலாம் போ.
இல்லை, எவ்வளோ நாலஞ்சாயிரம் எவ்வளோ சுத்தமான
அட விடு போட்டோம்.
எவ்வளோ சுத்தமான வந்து நாலஞ்சாயிரம் தள்ளி தான் இருக்கு.
அத ஒன்று சம்பாரிச்சுக்கலாம் போ. நம்ம ஆளு ஏதோ ஓட்டு போட்டோம் போ.
33,000 முதலே இருக்குதுண்ணா எம்ஜி. நான் ஏன் நீ எங்க 1000 கம்மி 30 கடை எப்படி நான் சொல்லலாம்?
ஆனா முதலுக்கு இதுல காசு கொடுப்பா. பேச மாட்டோம்.
33,000 கரெக்டாக முதல்ல இருக்குதுண்ணா. எவ்வளோ தெரியுங்க?
அட கவரை கொடுப்போட்டேன்.
நாலஞ்சாயிரம் இல்லை, நான் வாங்கல, வேணாம் ஒன்றும். இல்லை, எம்ஜி நான் வாங்கல. 33,000 முதல்ல இருக்குதுக்கு மேல.
அட கவரு விடுங்க.
இல்லைண்ணா வாங்கல.
அட கவரு விடுங்க. அட புடி கம்முனு, சும்மா புடிமாதம் பிடிக்க மாட்டோம்.
சொல்ல சரியாகலாம் நான் வாங்கல உண்மையிலே.
ஓ சரி வாங்கிக்கோ போ.
எங்க அப்புறம் பிடிக்க போறேன்.
ஒன்னும் பேசாத, கம்முனு விடு.
33,000 முதல்ல. இல்லைண்ணா வாங்கல. இல்லைண்ணா 33,000 முதல்ல 30,000க்கு எனக்கு எவ்வளோ கொடுப்பாங்க?
ஆனா
மாட்டுக்கு 1000 ரூபாய் செலவு போட்டு எவ்வளோ விற்கிறது?
இந்த கண்குட்டி எனக்கு கொடுக்குறீ இல்லையா நீ?
ஸோ எவ்வளோ கேட்குறான்னு தெரியல. சரியா சரியான்றாங்க. 30க்கா 35க்கான்னு தெரியல. அவங்க 33 வாங்கணுன்றாங்க.
உண்மையிலே வாங்கல.
கம்முனு விடு போ.
கேட்டாங்க பாவம், அவங்களே தைரியமா கேட்டாங்க. 17, 18
வாங்கின கவரு வாங்க வாங்க.
வளர்த்தா மாடாக ஏன் வளர்க்கா மாடாயிருமா சொல்லு. இப்பதான் தெரியும் எனக்கு.
நீ என்ன கொடுறா நீ? நான் எப்படி கொடுத்தேன்?
வேணாம்.
ஏய் காசு கொடுறா. சரியா 30,000 கொடுறா. கொடுறா கணக்கு காசு கொடுறா கேட்டு
குடு.
குட்டி கலர் குட்டி கொடு.
ஸோ 30,000 கேட்டு இருக்காங்க. ரெண்டுமே 30,000 ஜோடி கேட்டு இருக்காங்க.
கூட்டி போடுற கொடுறா காசு காசு 15,000
15 15,000.
ஒன்று போய் ரெண்டு வளர்ப்பா சனி மேல வித்துக்குவே.
கொண்டா நீ காசு
ஸோ அவ்வளோதான். இதை விட கம்மியெல்லாம் தரமாட்டாங்க ஹெச்எப் கன்று.
கொடு. ரெண்டு கழுவி கேட்டு
யாருன்னா கூக்குறாங்க இது 12.
ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா 15,000 கீழெல்லாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைஸ் ஹெச்எப் கன்று கிடைக்காது. ஏன்னா பால் குடிக்கிற கன்றே வந்து பார்த்தீங்கன்னா 12,000 விற்கிறாங்க. இதெல்லாம் 15,000னா ஓகே தான், தாராளமாக வாங்கிட்டு போகலாம்.
கம்மியான அளவு தான் வந்திருக்கு. இதை விட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான கன்றுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காரியமங்கலம் சந்தையில் வரும். காரியமங்கலம் சந்தைக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குந்தாரப்பள்ளி ஒரு அளவுக்கு வரும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரப்பம் சந்தை இங்கே.
இல்லைன்னா எனக்கு என்ன தரு? ஏய், வார வார.
எல்லாம் சின்ன சின்ன கன்றுங்க. சின்ன சின்ன கன்றுங்களும் வந்திருக்குங்க. இதை விட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக கன்று வேணும்னா காரியமங்கலம். அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து வெள்ளிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா குந்தாரப்பள்ளி சந்தைக்கு வாங்க. இங்கே ஓரளவுக்கு இருக்கும்.
இது சொல்லன்னு தான் சொன்னேன். அதுமான இது இது.
20,000 சொல்கிறாங்க.
ஓஹோ, பீஸா? பீஸ்ல எனக்கு என்ன தெரியும்? ஆமா. நான் என்ன பாயா?
வாழ
நியாயமா நான் ஒண்ணு
ஏய், மணி எவ்வளோ சொல்லிட்டேன்?
21,000 சொல்லிட்டேன்.
இல்ல, அவர் சொன்னது எனக்கு தெரிஞ்சு, இல்ல நீ எவ்வளவு சொன்னது?
அவர் பீஸ்ன்றது எனக்கு தெரியல. நான் 21 கே சொல்லிட்டேன். வேலையே சொல்லிட்டேன்.
லாபம் இல்லாத போதும்.